தில்லுமுல்லுல ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். கமல் சார் இருப்பாங்க, ரஜினி சார் இருப்பாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இணைக்கிறது வந்து கேபி சாரால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு பரவலான பேச்சு எப்பவுமே உண்டு.
முடியும்னு. ஆமாமா. விருப்பப்படலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அதெல்லாம் ஒரு ரொம்ப ரிஸ்க்கு. நான் 2 பேரோட மார்க்கெட்டையும் உள்ள ஒண்ணா போட்டான்னா மார்க்கெட் குறையுது. தனித்தனியா இருந்தா இண்டஸ்ட்ரிக்கே நல்லது. உன்னால் முடியும் தம்பி, இந்த சப்ஜெக்ட் ஓகேயாங்கிறது 2 பேருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருந்தது. கமல் இல்லாம படம் இருக்கக்கூடாது.
<laughs>
இப்ப ரஜினி சார் வந்து காமெடி வருமான்னு கொஞ்சம் பயந்துருக்காரு. ஏன்னா அது வரைக்கும் வில்லன் ரோலா தான்.
ஆமா, ஆமா.
மீசையில்லா ரஜினியை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. ரஜினியே இன்ஃபேக்ட் சொன்னாரா, எனக்கு வில்லன் ரோல தான் நடிச்சு பேர் வாங்கணும்னு ஆசைன்னு.
பெரிய ஹிட் உங்களோட ப்ரொடக்ஷன்ல நீங்க பண்ணதுல இதுதான் ஹையஸ்ட்.
அப்புறம் அண்ணாமலை, முத்து நல்ல ஹிட்டு. சின்ன பட்ஜெட்லயே ஆனா மிகப்பெரிய ஹிட்டுன்னா விசுவோட படம் திருமதி ஒரு விமதி, ராஜகாளியம்மன்.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அப்பாட்ட சொல்லி, அப்பா நீங்க எப்படியாவது கேட்டு ரஜினியா வர வேண்டியது வர்ற.
ஏன்னா பாபாக்கு அப்புறம் வெளியே எங்கேயுமே வரல அவரு.
ஆமா, ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னதுங்கிறது கேபி சார் ஒண்ணு சொன்னா அவருக்கு அது 100 தடவை சொன்ன மாதிரி.
81க்கு அப்புறமா அவங்க கடைசியா ரெண்டு பேரும் தில்லுமுல்லுல ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். கமல் சார் இருப்பாங்க, ரஜினி சார் இருப்பாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இணைக்கிறது வந்து கேபி சாரால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு பரவலான பேச்சு எப்பவுமே உண்டு.
முடியும்னு. ஆமா ஆமா,
தாமிரா சார் கூட சொல்லியிருக்காங்க, ஒரு கதை வந்து சார் பண்ண ஒரு பீரியடிக் ஃபிலிம் ஒன்று இருந்துச்சு, ஒரு போர்ஷன் இருந்துச்சு, அதுல ரெண்டு பேரும் நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு இருந்தது.
கரெக்ட். ம் ம் ம்
ஆனா கேபி சார் வந்து ரொம்ப தயங்குனாங்க. நான் கேட்டா நோன்னு சொல்ல மாட்டாங்கடா, ஆனா நான் அவங்கள தர்ம சங்கம் ஆகிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ கரெக்ட். ஆமா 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 கரெக்டு.
ரொம்ப கான்சியஸா இருந்தாங்க ரெண்டு பேர் மேலேயுமே வந்து. கேட்டா பண்ணிடுவாங்க, ஆனா நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
ஏன்னா ஆமா, டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாதுன்னு அவருக்கு ரொம்ப ஃபீலிங் உண்டு. ஏன்னா அது யாருடைய படமா கடைசி வரும். நீங்க சொல்லிங்க இல்லையா, அந்த பட்ஜெட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது it become a high budget. So இந்த ஹை பட்ஜெட்டுங்கும்போது இவருக்கு வந்து தன்னோட கிரியேட்டிவிட்டியை எவ்வளோ தூரம் அந்த பட்ஜெட்னால அது நீர்த்து போயிடக்கூடாதுன்னு நினைப்பார். அது ஏன்னா அவரோட கன்விக்ஷன் எந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்ல இருக்கோ அந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்ல 2 பேரை போட்டு எடுக்க முடியுமா? இப்ப 4 சுவர்கள்னு ஒரு படம் எடுத்த முன்னாடி, அப்ப வந்து ரவிச்சந்திரனும் முத்துராமன் 2 பேரும் சேர்ந்தார்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
2 பேரும் அப்புறம் ஸ்டார்ஸ் தான்.
ஆமா ஆமா.
பட் அந்த படம் சரியா போல. அது என்ன காரணங்களுக்காக போலன்னு தெரியல. பட் அந்த மாதிரி ஒரு மல்டி ஸ்டாரர்லாம் இவர் அப்புறம் திங்க் பண்ணினதே கிடையாது.
ஆனா அந்த அந்த பேச்சுக்கள் இருந்துச்சா மேம்? அதை ரெண்டு பேரும் வச்சு இணைச்சு மறுபடியும் ஒரு சின்ன ஒரு அப்பியரன்ஸ் வரணும்.
பத்திரிக்கை லெவல்ல இருக்குங்க.
இல்ல சார் விருப்பப்பட்டாரான்னு கேக்குறேன்.
யாருமே சார் விருப்பப்பட்டாரான்னா எனக்கு அது விருப்பப்படலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அதெல்லாம் ஒரு ரொம்ப ரிஸ்க்கு. அது லைவ் ஒயர்ல நடக்கிற மாதிரிங்க.
<laughs>
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த 2 பேருக்கும் இவர் நியாயமா இருக்கணும் இல்லையா? அது தனக்கும் நியாயமா இருக்கணும்ல. அங்க அடிபடுங்கிறது அவருக்கு. இதெல்லாம் ஈஸி டு டாக்.
எக்ஸிக்யூட் பண்றதுல தான் சிரமம் இருக்கு.
எக்ஸிக்யூட் பண்றதுல தானே சிரமம் இருக்கும். நினைத்தாலே இனிக்கும்லயே, ஏன்னா ரெண்டு பேருமே வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்போ ரெண்டு பேரும் தே டுக் அ டிசிஷன். அப்பதான்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி வேணாம், ஏன்னா தனியா பண்ணிடலான்ட்டு.
தனியா பண்ணலாம் படங்கள்.
ஏன்னா ரெண்டு பேரோட மார்க்கெட்டையும் உள்ள ஒன்னா போட்டான்னா மார்க்கெட் குறையுது, தனித்தனியா இருந்தா இண்டஸ்ட்ரிக்கே நல்லது அப்படிங்கிறதும் இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த ரோல்ஸ்ல எப்படி ஃபுட்டேஜ் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா கொடுக்கணும். Who will be the protagonist? எப்படி இருந்தாலும் ஒரு ப்ரோட்டகனிஸ்ட். எல்லாத்துலேயும் நம்ம வந்து இந்த சலீம் ஜாவேத் ஸ்டோரி மாதிரி பிரதர்ஸ் பிரதர்ஸ்னு எல்லாத்துலேயுமே ஈக்குவலாகவும் எழுத முடியாது இல்லையா? எங்கேயோ ஒருத்தரோட கதைன்னு டிராவல் ஆகணும்.
உண்மை.
ஸோ அடிபடும் இல்லை ரெண்டு வளர்ற ஹீரோஸ்க்கு. So they have taken the decision. But இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்திருக்கும்.
அது எங்களுக்கு கேட்கும்போது அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்.
என்னெல்லாமோ பண்ணியாச்சு அவங்கள வச்சு, ரைட்? கமல் சார் எவ்வளவோ ரோல்ஸே அதுக்கப்புறம் அவர் டைரக்ஷன்ல மற்ற கம்பெனிஸ்ல எல்லா விதமான பாணிலையும் அவர் பண்ணிட்டார். அப் டு தசாவதாரமே வைங்களேன். அப்போ what will you do? அது ஒரு கமலை போட்டோங்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ டிஃபிகல்ட் அது. அந்த திருப்திப்படுத்தணும்ல ஜனங்களை, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் ரஜினி சாரும். இந்த சூப்பர் ஸ்டாருக்கு நீங்க என்ன ரோலை கொடுப்பீங்க?
அவங்களுடைய பாண்டிங் வந்து இப்ப நீங்க அபூர்வ ராகங்கள்ல இருந்து ஐயாவுடைய இறுதி காலம் வரைக்குமே அது என்ன மாதிரி எந்த அளவுக்கு மாறி இருந்துச்சு ஆரம்பத்துல இருந்து கடைசி நீங்க பார்த்த வரைக்கும், அப்சர்வ் பண்ண வரைக்கும்?
ரஜினி சாருடைய கமல் சாருடைய?
Rajini sir and KB sir.
Rajini sir and KB sir ஒரே மாதிரி தாங்க இருந்தது. ஒரே மாதிரி தான் இருந்தது. ஏன்னா Rajini sir always treated him like முதல்ல எப்படி பார்த்தாரோ அப்படிதான். ஸோ
ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட ரஜினி சார் அந்த டைம்ல இறுதியா வந்து இறுதி உருவம் கடைசி வரைக்கும் இருந்தாங்க அந்த ஃபுட்டேஜ்ல பார்க்கும்போது.
ஆமாம் இருந்தார். இந்த சின்ன பயம், பயம் கலந்த மரியாதை, அது அவர்கிட்ட எல்லா விஷயமும் சொல்ல மாட்டார், சில விஷயங்களை சொல்லாமல் வச்சுப்பாரு. அந்த மாதிரி he is always the same. அந்த மரியாதை காட்டுறதுல ஒரு இம்மி அளவு கூட குறையல. அதாவது தான் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டோங்கிறதுனால இவர் ஓகே அந்த காலத்துல என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் அப்படி எல்லாமே இல்லை. எண்டு வரைக்கும் அவங்க லதாவும் சரி மாதிரி தான். ரொம்ப கேபி சார்னா அந்த குழந்தைங்கள் வந்து தாத்தான்னு தான் கூப்பிடும் கேபி சார்.
அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களுமே
ஆமாம், இப்போ சாமி ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி தான் தலைமை தாங்கிறதுக்கு வாங்கன்னு சொல்லி எங்களோட ஒரு இஷ்டமாக ரஜினி சாருக்கு நாங்கள் கேட்டாக்க ஏதாவது அன்அவைலபிளாக இருக்க போறாருன்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லி, அப்பா நீங்கள் எப்படியாவது கேட்டு ரஜினியை வர வச்சுடும் வர்ற.
ஏன்னா பாபாக்கு அப்புறம் வெளியே எங்கேயுமே வரல அவரு.
ஆமாம், அந்த டைம்ல இல்லை. ஏன்னா அவர் வந்தால் சம்டைம்ஸ் அனாவசியமாக கான்ட்ரவர்சி ப்ரெஸ் வழியாக வேற மாதிரி விஷயங்கள் வந்துடுறது, அந்த பொலிட்டிக்கலி ஏதாவது சம்திங் வருது, அது அவர் எப்பவுமே கொஞ்சம் சென்சிட்டிவ் ஆயிடுவார். அதுக்கு நான் வாயை திறந்தா வேற மாதிரி வந்துடுறதுன்னு. ஸோ அப்போ எப்படியாவது நீ கூப்பிட்டு ரஜினி வந்துடணும்ப்பான்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரஜினி சார் சொன்னோன்னா முதல்ல யோசிச்சுட்டார், இல்லைப்பா நீ வர, அவ்வளோதான் வச்சுட்டார் போனேன்.
<laughs>
அதுக்கப்புறம் வந்துட்டார் அவர்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி எப்போவுமே அவர் சொன்னால் மீற மாட்டார். இந்த ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்னதுங்கிறது கேபி சார் ஒன்று சொன்னால் அவருக்கு அது 100 தடவை சொன்ன மாதிரி. அதான்
<laughs> புது அர்த்தம் இப்ப அதுக்கு.
நான் வச்சிருக்கேன்.
<laughs> இல்ல குரு பக்தி அந்த அளவுக்கு இருந்திருக்கு அவருக்கு அப்படின்னா.
ஆமா.
கமல் சார் ஈக்குவலி அப்படிதான் இருந்திருக்காரு.
ஆமா. கமல் சாருக்கு வேற, அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இது நிறைய இருக்கும். இமோஷன்ஸ். இது வந்து ஒரே ஈக்குவேஷன் இல்ல, ஒரு மாணவன் ஆசிரியர் அந்த இது.
ஆசிரியர். ஆமா.
இங்க வந்து நிறைய அது அது இருக்கும். இருந்தா கூட 2 பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது இன்னும் நிறைய இருக்கும். நிறைய விஷயங்கள்ல 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லெட்டர் எழுதிக்கிறது அந்த மாதிரி. கமல் சார் ஒன்று பண்ணியாச்சுன்னா அது அப்படியே ஒரு பெருமையா இருக்கும். அது பயங்கர பெருமையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு கிடைச்சிருக்காங்க. அது அதாவது he started thinking, எனக்கு ஸ்டூடெண்டாக கமல் அமைஞ்சிருக்கிறது என்னோட பாக்கியம், என் லைஃப்ல எனக்கு கிடைச்ச பெருமை அது. அப்படிதான்.
அவரோட வந்து உன்னால் முடியும் தம்பி கடைசியா அவரை வச்சு லீடா வச்சு பண்ண படம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா கேமியோ பண்ணியிருக்காங்க பார்த்தாலே பரவசம்ல.
ம். ம். ம்.
ரஜினி சார் தில்முழுக்கு அப்புறமாவே பண்ணல அவங்க.
பண்ணல. ஆமா.
நீங்க சொன்னீங்க இமேஜ் ஒரு காரணம் சொன்னீங்க நீங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் இப்ப முயற்சிகள் எப்பவுமே சார் எடுத்ததே கிடையாது.
இல்ல.
தனித்தனியா அவங்கள வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு.
ரஜினி சார் படம் கம்பெனிக்கு பண்ண ஆரம்பிச்சுட்டார்.
கம்பெனி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. ஆமா.
அது that is more fitting for his image இல்லையா?
ஓகே.
ஸோ அதனால எங்களுக்கும் சில நெசசிட்டி வரும்பொழுது ரஜினி சாரை கால் ஷீட் கேட்குறோம். அவர் கொடுக்கும்பொழுது அந்த அவரோட மார்க்கெட்டை இறக்காம படம் எடுக்கணும்ல, அது ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குது. நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒன்று எடுக்கிறோம்னு சொல்லி எடுக்கக்கூடாதுங்கிறதுல he was very clear. Kamal சாரை பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து தன்னோட பர்சனாலிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போயிட்டார். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிலிம்ஸ் பண்ணி எந்த படமுமே அவர் சாதாரணமாக ஒரு எஃபர்ட் எடுத்தே பண்ணலையே, எல்லாமே வித்தியாசமாக ஒரு ஒன்று ஒன்றும் ஒரு மகாநதி ஆகட்டும், குணா ஆகட்டும், எல்லாமே ஒரு காலத்தில் அழிய முடியாத படங்கள் தானே அவர்.
உண்மை. குணவா,
ஒரு ஹேராமா, ஆமாம், Thevar Magan.
தேவர் மகன் எல்லாமே
So more and more அந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் கிடைச்சால் ஒழிய கமலை வச்சு பண்ண முடியாதுங்கிறது புரிஞ்சு போச்சு. ஈவன் டியூரிங் உன்னால் முடியும் தம்பி இந்த சப்ஜெக்ட் ஓகேயாங்கிறது ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருந்தது. இது வந்து ருத்ரவீணான்னு, ஆமாம், ருத்ரவீணாவோட ரீமேக் தான்.
இமீடியட்டா வேற பண்ணாங்க அப்படி ருத்ரவீணா இல்லைங்களா?
ருத்ரவீணா சிரஞ்சீவிக்காக பண்ணோம். ஸோ அந்த படத்துக்கு பெஸ்ட் அவார்டெல்லாம் கொடுத்தோம், நேஷ்னல் அவார்டெல்லாம் கிடச்சிது. தமிழில் இது பண்ணலாம் கமல் சாரை வச்சுக்கும் போது அவங்க இந்த சப்ஜெக்ட் வேணுமாங்கிற மாதிரி யோசிச்சாங்க. அப்புறம் கடைசியில் டைரக்ட் கேபி சார் வந்து ஓகே இதுதான் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்புறம் அப்போ தான் probably they would have realise that அந்த ஒரே லைன் ஆஃப் திங்கிங் கொஞ்சம் வேறுபடுறது. ஸோ கமல்ல நான் இனிமேல் வெளியில இருந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுறது பெட்டர்னு நினச்சிருக்கலாம்.
ம். அது காரணமா இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். சார் ஒரு செட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அவரோட ஜான்ரான்னு ஒன்று இருந்துச்சு.
ஆமாம்.
சமூக பிரச்சனைகள், பெண்கள், குடும்பம் அப்படின்னு இருந்துச்சு. பக்கா கமர்ஷியலா ஒரு படம், ஒரு ஒரு ஹிந்தி படம் கோல்மாலை வந்து இங்க ரீமேக் பண்றாங்க.
ஆ. ஆமாம்.
இன்னுமே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சொல்றேன், நம்ம ஃபேண்டசி படம்னு சொன்னோம். ஐ மீன் சார் பெருசா டச் பண்ணது இல்லைன்னு.
ஆ.
ஆனா வந்து rajinikanth ரஜினிகாந்தாவே அப்பியர் ஆகி இப்ப நான் வேற ஒண்ணு பண்ண போறேன் இந்த வாட்டி அப்படின்ற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து ஒரு படத்துக்கு, அது சினிமால இருந்து வேறுபட்ட ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா.
அழகா டிவி உடைச்சிட்டு வந்து காட்டுறது.
வச்சுட்டு ஆமா.
ஸோ ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல த்ரூ அவுட் இருக்கும் அந்த படம்.
ஆமா.
சவுகார் அம்மா வந்து ஒரு ஏமாத்தி இது பண்ற மாதிரி டபுள் ரோல் எல்லாம்.
கரெக்ட்.
அந்த படம் எப்படி அந்த கால் எடுத்து அப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு?
தில்லுமுல்லு எடுக்கிறதுக்கு கலாகேந்திரா அவங்க தான் ப்ரொடியூசர். அது எடுக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களோட ப்ரீவியஸ் படங்கள் கொஞ்சம் சரியா போகலை. ஸோ அது ஒரு கமர்ஷியலி லிஃப்ட் கொடுக்கணும். அப்புறம் கேபி சாருக்கே I think எங்க ஊர் கண்ணகி வந்து தான் முன்னாடின்னு தெரியல, அது ரொம்ப சீரியஸான படம். ஸோ அந்த சீரியஸ் படங்கள்லேருந்து ஒரு சின்ன மாற்றம் இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் ரஜினி சாரை பார்த்தீங்கன்னா இது தப்பு தாளங்கள் பண்ணியிருப்பாரு அதுக்கு முன்னாடி, அப்புறம் நினைத்தாலே இனிக்கும். ஸோ இந்த அவர்கள் இந்த மாதிரி இமேஜ்லேருந்து ரஜினி சாரோட நடிப்பு பரிமாணம் வேற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு காமெடி சப்ஜெக்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி PR Govindarajan அவர் தான் ப்ரொடியூசர், இது கலாகேந்திரா ப்ரொடியூசர்.
கலாகேந்திரா கோவிந்தராஜ்.
ஆமாம், கலாகேந்திரா கோவிந்தராஜன். ஸோ அவர் வந்து இந்த படத்தோட ரைட்ஸை வாங்கிட்டு இதை பண்ணலான்னு சொன்னபோது இப்போ கமல் சார் நினச்சிட்டாராம் அது தனக்காக தான் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இது ரஜினிக்காக வாங்கியிருக்கிற ஸ்கிரிப்டு அப்படின்னு சொல்லி அப்போ ரஜினி சார் வந்து இன்ஃபேக்ட் காமெடி வருமானு கொஞ்சம் பயந்துருக்காரு. ஏன்னா அது வரைக்கும் வில்லன் ரோலாக தான்.
ஆமா, ஆமா. சீரியஸான படங்கள்.
ஏன்னா ரஜினி, ஆமாம், ரஜினியே இன்ஃபேக்ட் சொன்னாரா எனக்கு வில்லன் ரோலை தான் நடிச்சு பேர் வாங்கணும்னு ஆசைன்னு.
அது உண்டா? அப்படி கேட்டு இப்ப நீங்க அவர்கள் எல்லாமே ரொம்ப நெகட்டிவ் ஷேட்ல போய் மூன்று முடிச்சு எல்லாமே.
ஆமா, அப்படி முதல்ல அப்படி சொல்லியிருக்காரு ரஜினி சார். அது வந்து கேபி சார் அந்த interview ல ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு ப்ரைவேட் interview வா அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது இன்ஸ்டிடியூட்ல சொல்லியிருக்காரு, உனக்கு என்னவா ஆகணும் அப்படின்னு, எப்படிப்பட்ட ரோல்ஸ் வேணும்னா எனக்கு வந்து நெகட்டிவ் ரோல்ஸாக வேணும், ஏன்னா அங்கே தான் என்னோட ஸ்டைலை காட்ட முடியணும். அதனால தான் மூன்று முடிச்சு அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவா.
அவர்கள்.
அப்புறம் அதுலேருந்து அந்த ஸ்டைலைஸ்ட் ஆக்டிங்கே பாசிட்டிவாக நீ பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அஃப்கோர்ஸ் காமெடி உனக்கு நல்லா வரும், உனக்கு தெரியல, நான் இருக்கேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த படம் ஆரம்பித்த மாதிரி. ஸோ அந்த எடுக்கும் சமயத்தில் வந்து வெறும் காமெடியா வெறும் காமெடியா அப்படிதான். ஏன்னா அப்போ கேபி சார் படத்துல சும்மா காமெடியெல்லாம் இருந்துடக்கூடாது, ஏதோ ஒரு கருத்தோட இருக்கணும்.
ம்.
பாமா விஜயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கருத்தோட காமெடி.
ஆமா, ஆமா.
வெறும் காமெடி எப்படி, வெறும் காமெடி எப்படி. இன்னைக்கு நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, ஒரு film it can be just comedy, ஒரு ஃபீல் குட் ஃபிலிமா இருக்கலாம், Just காமெடியா இருக்கலாம், என்ன வேணா ஒரு லிபர்ட்டி இருக்குல்ல.
Correct, correct.
அன்னைக்கு கேபி சாருக்கு அந்த லிபர்ட்டி கொடுக்கல, நாங்களே கொடுக்கல. இன்ஃபேக்ட் எனக்கே வந்து எதுக்கு சும்மா காமெடி, ஏதாவது அர்த்தம் இருக்கிற காமெடியா இருக்கணும்.
<laughs>
அதுல பொய் சொல்வாரு, மீசை எடுப்பாரு, அப்புறம் அந்த பொய்யை காப்பாத்துறதுக்கு பல பொய்யை சொல்லுவாரு. ஸோ இதுல என்ன கருத்து இருக்கு அப்படின்லாமே நானே கேட்டிருக்கேன் ஆக்சுவலா. But entertainment for entertainment sake, harmless entertainment, beautiful dialogues, அதெல்லாம் இன்னைக்கு புரியுது நமக்கு அந்த படத்தை பார்க்கும்போது. ஸோ அப்படி முள்ளு பண்ணப்பட்டது. ஸோ ரஜினி சாருக்கே நம்பிக்கை இல்லாமல், அதனால தான் அப்புறம் by the time he has grown as a star. So அவரே வந்து டைட்டில்ஸில் சொல்கிற மாதிரி, ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸ் அட்ரஸ் பண்ணி, ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்காம அந்த மீசையில்லா ரஜினியை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல, ஸோ அதுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்து அந்த மாதிரி.
டைட்டில்ஸ்ல வர்றது. அதான் முதல் படம் மீசையில அவர் நடிச்சது.
ஆமாம். ம்.
அந்த படத்துல சவுகார் அம்மா வித்தியாசமான இதுக்கு முன்னாடியே சாரோட இருக்கோடுகள் எல்லாம் பண்ணியிருந்தா கூட அவங்க த்ரூ ஈவன் புது புது அர்த்தங்கள் வரைக்குமே கூட வந்து வேற வேற இப்ப பாட்டியெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். பண்ணிருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பூர்ணம் சார் அப்படிதான் வந்து அது முன்னாடி பண்ணியிருந்தாலுமே கூட அவர் அது வரைக்கும் நடிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
ஜெமினி சார் அதே மாதிரி ஹீரோ சார் கடைசியில உன்னால் முடியும் தம்பியில தன்னோட ஆரம்ப காலத்துல பயணிச்சவங்களோட எல்லாம் வந்து தொடர்ந்து அவர் வந்து படங்கள் பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி.
ஆமாம். ம். ஆமாம். பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு.
ஸோ
ஆமாம், கண்டினியூஸ் அவர் அதை பண்ணியிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி சவுகார் அம்மா வந்து இதில் புது புது அர்த்தங்களில் பூர்ண விஸ்வநாதனோட சேர்ந்து அவங்க தான் இந்த லைஃபுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பாங்க.
எல்டர்லி கப்பலா. ஆமா, உண்மை உண்மை.
அது ஒரு பேலன்ஸ் பண்ணுற கேரக்டர்ஸாக அவங்க வருவாங்க. அப்புறம் இதில் வந்து பயங்கர காமெடி இந்த ஆமாம், அதாவது அது ஆமாம் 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 ஆமாம்.
பா செவரேறி குதிக்கிறதெல்லாம் வந்து அவங்களே பண்றேன்னு சொல்லி ஆக்சுவலா அதுல எல்லாம் அவங்க எகிரி குதிச்சிருப்பாங்க பார்க்கும்போது.
இது அதாவது சவுக்காரம்மானா அழதான் அழணுமா, ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் எதிர்நீச்சல்லையே அந்த மடிசார் மாமி கேரக்டர் அவங்களுக்கு.
மடி சார், ஆமா.
ஸோ அது வந்து காவிய தலைவிங்கிற ஒரு படம், அவங்க ப்ரொடக்ஷன் 2 ரோலு, அதுலேயும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க சவுக்காரம்மா. ஸோ அந்த மாதிரி அவங்க இதுதான் ஒரு பிராண்ட், அவங்களுக்கு இதான் இமேஜ்னா அதை மாற்றி பார்க்குறேன். இந்த மன்மதலீலையில ஹலம்னு கமல் சாருக்கு ஒய்ஃபாக வர கேரக்டர் வந்து அவங்க எல்லாமே வேம்ப் ரோல்ஸ் தான் பண்ணுவாங்க. அவங்கள வந்து ஒரு ஒய்ஃபாக நான் போடுறேன்னு சொல்லிட்டு நிறையா அதர் கேர்ள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வேற மாதிரி கேரக்டர்ஸாக போட்டு மாதிரி அந்த திங்கிங் டிஃப்ரெண்ட்லி.
அவர் இயக்குன படங்கள்லயே பெரிய வெற்றி அவர் கொடுத்ததுன்னா எந்த படம் மேம் சொல்லுவீங்க? விமர்சன ரீதியாவும் சரி, வணிக ரீதியாவும் சரி, பெரிய வெற்றி அவரோட இயக்குன படங்கள் 60ஸ்ல.
அந்த டைம்ல பாமா ஆல் the படங்கள், இருகோடுகள், பாமா விஜயம், அப்புறம் அவளொரு தொடர்கதை, அரங்கேற்றம், லேட்டர் ஆன் பார்த்தீங்கன்னா புது புது அர்த்தங்கள், அச்சமில்லை அச்சமில்லை, இதெல்லாம் நல்ல சக்ஸஸ் ஆன படங்கள்.
பெரிய ஹிட்னா
ஏக் துஜே கே லியே, மரோ சரித்ரா, அந்த அளவு சூப்பர் ஹிட் கேட்டகரி அது.
<laughs>
லவ் ஸ்டோரிஸ் அதெல்லாம் பெரிய ஹிட்டு. அந்துலேனி கதா பெரிய ஹிட்டு ஆந்திரால.
கவிதாலயா ப்ரொடக்ஷனுக்கு பிஸ்னஸ் வைஸ் பெரிய ஹிட்.
ம் ம்.
உங்களோட ப்ரொடக்ஷன்ல நீங்க பண்ணது இதுதான் ஹையஸ்ட் அப்படின்னு.
அப்பாவோட படங்கள் இல்லையா?
இல்ல இல்ல, உங்களோட ப்ரொடக்ஷன்லேயே எடுத்துக்கலாம், ஜென்ரலாவே சொல்லலாம்.
ஜென்ரல் படங்கள் இல்லையா? பெரிய ஆர்டிஸ்ட் படம் அந்த மாதிரி பார்க்கும்போது அண்ணாமலை, முத்து நல்ல ஹிட்டு. அப்புறம் இந்த சின்ன பட்ஜெட்லேயே ஆனால் மிகப்பெரிய ஹிட்டுன்னா விசுவோட படங்கள், திருமதி ஒரு வெகுமதி, அது ஒரு பிக்கஸ்ட் ஹிட்டு. அதுக்கப்புறம் ராஜகாளியம்மன், ராமநாராயண் சார் பண்ணது, அது வந்து ஹிட்டு.
ராமநாராயண் சார் படம்.
அந்த மாதிரி சில சின்ன படங்கள் அதுக்கே தான் ரிட்டர்ன்னு சொல்றது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆர்ஓஐ தான் நான் சொல்றது, ஆர்ஓஐல சொல்றேன்.
இல்ல, இல்ல. ஆமா. ஆர்ஓஐ தான். ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மென்ட் தான்.
எங்களுக்கு ஹிட்டுன்னா எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியாக இருந்தால் எங்களுக்கு அது ஹிட்டுங்க, அவ்வளோதாங்க, சிம்பிள். எங்களுக்கு அதில் எவ்வளோ வருதுங்கிறத விட, ஏன்னா அப்போல்லாம் கிவ் அண்ட் டேக்கில் தான் நிறைய போயிருந்தது. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி படம் எடுத்து நாங்கள் ஹிட் பண்ணி கொடுத்தோம்னா அடுத்தது ஒரு சின்ன இதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் நல்ல ரிலேஷன்ஷிப்போட தான். எப்போ அதெல்லாம் போச்சோ அப்போ தான் film making became little different and risky. Otherwise எல்லாருமே ஷேர் பண்ணிடணும். அண்ட் நானும் இருப்பேன், நீயும், we live, you also live.
ம்.
So ரீசனபிளாக இருக்கும். அன்லெஸ் பிக்சர் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரானரி ஹிட்னா all of us will share. அப்படி இப்போ ஒரு ஒன் சைடடாக இல்லாமல் அப்போ அப்படி இருந்தது. எல்லாருமே ஆர்டிஸ்ட்டும் கோஆப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி தானே இருந்தது. ஸோ அது மாதிரி இதில் தான் நான் சொல்கிறேன். சிந்து பைரவி எல்லாமே ஹிட்டு தான். ஸோ எங்களுக்கு வந்து மோஸ்ட்லி எப்படி இருக்கும் தெரியுமா, அந்த படம் ரிலீஸ் ஆகிறத விட அடுத்த படத்தில் தான் அந்த ஹிட்டு தெரியும்.
ஓகே.
Because அந்த படத்தில் நாங்கள் ரீசனபிளாக தான் விற்றுருப்போம் அதை. So we may not enjoy the fruits, but நெக்ஸ்ட் படத்துக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அப்போ நாங்கள் கொஞ்சம் அதிகமாக கேட்போம்.
next படத்துக்கு புரொடக்ஷன் சொன்னீங்களே நீங்க இப்ப. ஏன்னா ஒரு படங்கள் இயக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு நெற்றிக்கண் மூலமா வந்து கவிதாலயா பேனர் வருது.
ம். ஆமாம்.
பொதுவா இயக்குனர்கள் புரொடக்ஷன் நிறையவே பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காரு கேபி சார். ஆனா இத்தனை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட இப்ப நீங்க ஒரு கண்டினியூஸா இப்பயுமே நீங்க டிஜிட்டல் அப்படி எல்லா ஃபார்மேட்லயும் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
ம். ஆமாம், 40 வருஷம் ஆகுது.
அவர் இயக்குற படங்கள், வெளி இயக்குனர்கள், அவரோட சிஷ்யர்கள் எல்லாருக்குமே வாய்ப்புகள் கவிதாலயால கிடைச்சிருக்கு.
ம். ம். ஆமாம். ம்.
அந்த முடிவுக்கு எப்படி வந்தார்? தொடர்ந்து படங்கள்ல வந்து தயாரிக்கலாம், பெரிய பட்ஜெட் படங்கள் சொன்ன மாதிரி முத்து, அண்ணாமலை, ரோஜா மாதிரி படங்கள்லாம் பெரிய பட்ஜெட் படங்கள், சாமி எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. ம். ம். ரோஜாவை ஸ்மால் பட்ஜெட்டுங்க.
ஓகே ஓகே, எங்களுக்கு பார்க்கும்போது அது பெருசா தான் தெரியும்.
அதான் சொல்றேன், அந்த கருத்து கருத்து பெருசு.
அதான் அது இந்திய அளவுல.
ஆமா, மைக்ரோ படம் மேக்ரோ கருத்து.
<laughs>
ஸோ இல்லை, இது வந்து என்னன்னா அவருக்கு ஜென்ரலா இது பண்ற இஷ்டமே கிடையாது. அவர் பிரமிட் நடராஜன் அவர்கள் தான் அவருடைய கண்டினியூஸ் தூண்டுதலும் அவரோட ஒரு முயற்சியினால தான் இவர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சார். ஆக்சுவலாக அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும். ஏன்னா இவருக்கு வந்து இந்த கிரியேட்டிவிட்டி ஆஸ்பெக்ட்ஸு அந்த அதில் டைம் எடுத்துக்கும் ப்ரொடக்ஷன்னா அவருக்கு அது பிடிக்கல. நடராஜ் சார் தான் அவரை வந்து ரொம்ப வற்புறுத்தி தான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த மாதிரி அவரும் பார்த்துட்டார். அதனால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக முதல்லலாம் 90s வரைக்கும் படம் பண்ணிட்டு இருந்து எவ்ரி இயர் 3 ஃபிலிம்ஸு அந்த மாதிரி பாணியில். அப்புறம் அவரோட அசிஸ்டன்ஸுக்கே அதில் வாய்ப்பு கொடுத்து எத்தனையோ இது இப்போ முரளி ஆர்டிஸ்ட் முரளியெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூவிலங்குல தான் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு இங்கே.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அது வழியாக என்ன புதுமுகங்கள் வர முடியுமோ அது மாதிரி வந்து அது கவிதாலயா வாஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கிரியேட்டிவ் ஹப் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
விமர்சனங்கள் வரும்போது சார் வந்து அதை எதிர்கொண்டிருக்காங்க, வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஓகே.
சராசரியா சமூக பிரச்சனைகள் பேசும்போது இருக்கலாம். ஆனா தண்ணீர் தண்ணீர், அச்சமில்லை அச்சமில்லை மாதிரி படங்கள் எல்லாம் வந்து அரசியல் சாட்டடியா இருக்கும் அவரோட படங்கள் அதுலலாம்.
ம். ஆமா. ஆ.
ஸோ அந்த மாதிரி படங்களுக்கு வந்து எதிர்ப்பு இன்னும் அதிகமா இல்ல வந்திருக்கும். அதை எப்படி எதிர்கொண்டாங்க?
ஆமா. எதிர்ப்பு அது ஒரு கிவன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாரி படம் எடுக்கும்போது வரும்னு தெரிஞ்சு தான் அவர் எடுக்கிறாரு. ஆனா அந்த ஒரு வித்தியாசம் இருக்கணும். தான் சொன்ன விஷயம் சொல்ற விஷயத்துல ஒரு வித்தியாசம் இருக்கணும். ஒரு சமூக கருத்து இருக்கணுங்கிறது முடிவு பண்ணிட்டாருல்ல. ஸோ அந்த வகையில தான் இந்த படங்கள்லாம் வருது. ஸோ தண்ணீர் தண்ணீர் இருக்கும்போது ஆக்சுவலா தண்ணீர் தண்ணீர் வந்து ஒரு டிராமா, கோமல் சுவாமிநாதன் அவர்களோட டிராமா.
ம்.
ஸோ அதுதான் ரைட்ஸ் வாங்கி பண்ணாங்க. ஸோ மோர் ஆர்லெஸ் எல்லா கேரக்டர்ஸும் அதில் இருக்கும். இந்த செவந்தி கேரக்டர் மட்டும் இருக்காது. ஸோ அந்த கதையே வந்து அந்த பெண்ணோட பார்வையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ that அதுக்கு வந்து ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அந்த தண்ணி இல்லை அப்படிங்கிறது ஒரு ட்ராமாக்கு அந்த சப்ஜெக்ட் ஓகே. பட் அதர்வைஸ் ஒரு ட்ரைனஸ், ஒரு படம் ஓடணும் அப்படிங்கும்போது அதில் ஒரு பெண் கதாபாத்திரத்தை சொல்லும் பொழுது அந்த ஒரு பெண்களுக்கும் அதில் ஒரு வாய்ஸ் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால அப்படி ஒரு இது, அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு சிருஷ்டி அந்த கதாபாத்திரமே. ஸோ அதில் சரிதாவையும் போட்டு அவங்க பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பயங்கரமான எதிர்ப்பு தாங்க. இன்ஃபேக்ட் அந்த இயர்லியே வறுமை நிறம் சிவப்பும் வருது. அதுக்கப்புறம் சிவப்பு மல்லின்னு ராமநாராயணன் சார் படம்.
ஆமா, விஜயகாந்த் சார் நடிச்ச படம்.
ஆமாம், இந்த 3 படமையுமே பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ்லேருந்தே கூட ஒரு இது போச்சு, கோரிக்கை போச்சு சென்ட்ரலுக்கு. பட் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஏன்னா இதில் வந்து நக்சலிசம் தான் வழி அப்படின்னு கவர்மெண்ட்டோட பியூரோக்ராட்டிக் இன்டிஃபரன்ஸுக்கு நக்சலா ஆகிறது தான் பெஸ்ட்.
ம், ம்.
ஏன்னா அந்த கேரக்டர் கடைசியில் திருப்பி இப்போ போயிடுவார், அந்த தண்ணி கொடுக்குற கேரக்டர்.
ம்.
ஸோ அந்த அது அப்புறம் வறுமை நிமிஷம் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து டீல் பண்ணவே இல்லை கவர்மெண்ட்டு.
கரெக்ட்.
அந்த மாதிரி ஒவ்வொரு காரணங்கள் கொடுத்து இதை பேன் பண்ணணும் இந்த 3 படங்களையும், ஆமாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ப்ரெஸ்லலாம் இருந்தது.
கரெக்ட். சிவப்பு மல்லி கம்யூனிசம் ஃபுல்லாவே அப்படி இருக்கும்.
பட் அது நல்லவேளை அப்படி நடக்கலை. அண்ட் தண்ணீர் தண்ணீர் ஓடுறதுக்கும் அது ஒரு பிக்கப் பண்ணின்னு ஓடுறதுக்கும் அது ஒரு காரணமாக போயிடுது.
விளம்பரமா அமைஞ்சிருச்சு.
ஆமாம், விளம்பரமாக அமைஞ்சிடுது. ஸோ தண்ணீர் தண்ணீரோட வெற்றி வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வெற்றி தான். ஸோ
இப்போ கூழாங்கல் வந்தபோது கூட வந்து கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல வந்து தண்ணீரோட பஞ்சம் ஒரு கடைசி ஷாட் ஒன்று முடிஞ்சிருக்கும்.
அப்படியா? ஓ! பட் கூழாங்கல்ங்கிறது தியேட்டர்ல ரிலீஸ் ஆன படமா?
இல்ல இல்ல, டைரக்டா ஓடிடில வந்தது.
இல்ல டைரக்ட்டா ஓடிடில வந்து.
அதுல கிளைமேக்ஸ் அப்படியே தண்ணீருக்காக அந்த கிராமமே காத்துட்டு இருக்கிற ஷாட் இருக்கும்.
ஆ, ஆ காத்துட்டு இருக்கு.
சில பேர் வந்து ரிமைண்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க தண்ணீர் தண்ணீர் படத்தை.
ஆ. தன்ன ஓகே.
80ஸ்ல கேபி சாரோட படம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
தண்ணீரோட இம்பார்ட்டன்ஸ் எப்படி, எவ்வளவு கஷ்டப்படுறது தண்ணீர் இல்லாமன்றது.
ஆமா, ஆமா. அந்த லகான்ல வந்து ஒரு சீன் வரும். இந்த மழைக்காக ஒரு பாட்டே வரும். அது அதே மாரி தான் இதுல தண்ணீர் தண்ணீர்ல அந்த மழை மேகமா கருமேகங்கள்லாம் இருக்கும். கடைசியில ஏமாத்திட்டு போயிடும். அப்பதான் சரிதாவோட ஒரு பாட்டு வந்து அப்புறம் ஸ்டோரியில போகும். ஸோ அந்த ஒரு சிமிலாரிட்டி இன் சீன் நான் லகான்லயும் நான் பார்த்தேன்.
ஸோ அது அந்த இயர் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா தண்ணீர் தண்ணீர் இதுக்கு முன்னாடி இந்த பேனிங் அப்படிங்கிற ஒரு இது அரங்கேற்றத்துக்கும் வந்தது. ஸோ அதில் வந்து தப்பாக விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆனால் கவர்மெண்ட் எப்படி எடுத்திருந்தாங்கன்னா, இந்த குடும்ப கட்டுப்பாடுக்கு அது ஒரு பிரச்சாரம் மாதிரி, அது ஒரு பாசிட்டிவாக மாறிடுச்சு அதுக்கப்புறம். பட் தண்ணீர் தண்ணீர் விஷயத்தில் பட் இக்னோர் பண்ணினதுனால அப்புறம் சரியாக போயிடுச்சு. இன்ஃபேக்ட் தண்ணீர் தண்ணீருக்கு எந்த விதமான அவார்டுமே கிடைக்கல ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி. பட் சென்ட்ரலில் வந்து ஸ்க்ரீன் பிளேக்காக கேபி சார் கிடச்சிது.
அவார்ட்.
வறுமை நிறம் சிவப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே எம்ஜிஆர் அவர்கள் வந்து பெஸ்ட் ஃபிலிம்னு கொடுத்துட்டார். ஸோ அதனால அவங்களுக்கு அந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் இல்லை, படத்தை படமாக பார்த்துருக்காங்கன்னு அப்பாவுக்கும் அதுக்கப்புறமா he was all right. But அவர் அப்போ தைரியமாக இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தான் அவர் வந்து ஒரு முடிவோடு தான். இதுக்கப்புறம் அச்சமில்லை அச்சமில்லைன்னு எப்படி வந்து ஒரு அரசியலில் சேர்ந்துட்டா எப்படி ஒரு டீக்ரடேஷன் ஆஃப் ஹியூமன் வேல்யூஸ் கிடைக்கிறது, ஒரு ரொம்ப நல்ல கேரக்டராக இருக்கிற ஆளை எப்படி ஆயிடுறாரு அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஸோ அதுவும் நல்ல கிரிட்டிக்கலி அக்ளைம்டு, ரொம்ப நல்லாவும் போச்சு.
இப்ப அதுல அதான்
அச்சமில்லை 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 நல்லா போச்சு.
வன்முறை காட்சிகள்லாம் வரும்போது மேம், இப்ப நிறைய நம்ம பாக்குறோம். இப்ப குழந்தைங்களே ரொம்ப பாதிக்கப்படுற எப்படின்னா வந்து ரொம்ப கோரியா எடுக்கிறாங்க, நிறைய ரத்தங்கள் அப்படின்னு எல்லாமே நம்ம இப்படிதான் நிறைய படங்கள் பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ம்
அந்த படத்துல ஒரு காட்சி வன்முறை காட்சி இருக்கும். ஆனா என்ன பண்ணாருன்னா அருவியில வந்து ரத்தம் கொட்டுற மாதிரி காட்டியிருப்பாங்க.
ம் ஆமாம் கரெக்டு.
ஸோ மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்களோ இல்லை இந்த மாதிரி வந்து தவறான ஒரு பாதையை காட்டிட்டு கூட ரொம்ப மெனக்கெடுவாரா ரொம்ப கேபி சார்?
ஆமாம் ஆமாம், அது எஸ்பெஷலி இன் வயலன்ஸு.
வயலன்ஸ்
ஆமாம், வயலன்ஸ் வந்து அவரை நேரடியாக காட்ட மாட்டார் டெஃபினட்டாக. அது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அருவி ஈவன் கத்தி இது பிளட்டு போகிற மாதிரி தான் காட்டுவாரே தவிர பேக்ரவுண்டில் போடுவார், ரியாக்ஷன்ஸில் போடுவார், அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர டைரெக்டாக வந்து காட்டுறதில்ல.
பிளட் போற மாதிரி. ஆமா,
எங்கள் சாமியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அறிவாள் கதை தான் இருந்தால் கூட அதில் அந்த அளவு காட்ட கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லி தான் இருந்தது.
ரொம்ப பெருசா அந்த மாதிரி
ஆமாம், அந்த மாதிரி இன்டெலிஜென்ஸை வச்சுட்டு இது பண்ணிக்கோங்க, கத்தியை வச்சு காட்டாம புத்தியை வந்து கத்தி மாதிரி ஷார்ப்பாக வச்சு பண்ணுங்களேன் அப்படிதான்.
ஸ்க்ரீன் பிளேவே அப்படிதான் இருக்கும். ஆமா, அப்படி நிறைய படங்கள் சார் பண்ணும்போது வங்க மொழியில் நிறைய படங்கள் அந்த காலகட்டத்துல பார்த்திருக்கோம். அதோட தழுவல் இல்லைன்னா அதுல இருக்கிற பாதிப்பு வந்து இங்க படங்கள்ல பிரதிபலிச்சிருக்குன்னு ஒரு விமர்சனமும் உண்டு.
ஆமா. ம். ஆமா.
அத சார் அதை பத்தி பேசியிருக்காரு என்னைக்காவது?
அதான் நீங்க எல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நீங்க கேக்குறீங்க.
<laughs>
அவளர் துறைக்கு சொல்லுவாங்க அந்த மாதிரி. சத்யகாம்னு அதெல்லாம் ரைட்ஸ் வாங்கி தான். அவர் எதுவுமே ரைட்ஸ் வாங்கி பண்ணிடுறது தன்னோட பாணியில அடாப்ட் பண்ணிப்பார். காவிய தலைவியும் அந்த மாதிரி தான் ஒரு சப்ஜெக்ட். இது மட்டும் அவளர் தொடர்கதை மட்டும் இது வந்து ஆக்சுவலி அந்த பெங்காலி படம்னே நான் சொல்ல மாட்டேன். Because இது எம்எஸ் பெருமாளோட படத்தை இது கதையை வாங்கி பண்ணின படம் அது. கலைமகள்ல ராதா ஒரு புதிர் அப்படின்னு ஒரு கதை, அது குறுநாவல், அது பரிசு வாங்கின நாவல். அதுல அந்த ராதாங்கிற கேரக்டர் இருக்கும், அந்த குடும்பம் இருக்கும். அது கூட இவ்வளவு கேரக்டர்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
அந்த குடும்பத்துல அந்த ராதா வந்து ஒரு புதிர். அவ தான். அவ வந்து தியாகம் பண்றா, ஆனாலும் அப்படி ரொம்ப ஹார்ஷா இருக்கா. தியாகம் பண்றவங்க அழுதுட்டே ரொம்ப சாஃப்டா அப்படி இல்லாம ஒரு வித்தியாசமான கேரக்டரா இருக்கால.
ம்.
ஸோ அந்த கேரக்டர் பிடிச்சிதான் அவர் அந்த ஸ்க்ரீன் பிளே வேற பண்ணி இது பண்ணார்.
அவள் ஒரு தொடர்கதை.
அவளோட தொகை. அதனால அது வந்து பெங்காலி படத்துல இருந்து உலகம் ஃபுல்லா நம்ம வந்து ஒரிஜினலுங்கிறது எங்க இருக்குங்க? எல்லாமே இப்ப நம்மளே இப்ப என்ன சொல்லுகிறோம், நம்மளோட தாட் ப்ராசஸே எதேதோ விஷயங்களோட ஒரு எச்சம் சொச்சம் அதுதான். Nobody is 100% original இல்லையா? எங்கே இப்ப நான் இன்னைக்கு சொல்ற விஷயம் எங்கேருந்தோ என் மனசுல ஊறி வருது இருக்கிறது.
ஆழ் மனசுல இருக்கிறது அப்படியே வருது.
இப்ப நான் உங்களுக்கு சொல்றது நீங்க இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது நீங்க அதை ஏதாவது அதுல இருந்து எடுத்து சொல்லலாம்.
நீங்க கேட்ட.
So does it mean that we are all no plagiarism? அது கிடையாது. It is just that ஒரு இன்ஸ்பிரேஷனா அதான் ஸ்பார்க்கா வர இது, then you develop it.
இல்ல, இல்ல. அதுதான் இன்ஸ்பிரேஷன். அதுதான் கேட்கிறேன் நான். ஆ.
இப்ப நிழல் நிஜமாகிறது கூட ஏதோ ஒரு தழுவல் தான் அது. கே விஸ்வநாத் அவர்களோட ஒரு படத்தோட தழுவல்.
இப்ப தெலுங்குல ஃபர்ஸ்ட் அப்புறம் தமிழ்ல வந்தது இல்லைங்களா?
தெலுங்கு ஃபர்ஸ்ட்.
இறங்கி சர்மா அவர் முதல்ல பண்ணதுக்கு அப்புறமா இங்க.
ஆமா அது பட் வேற மாதிரி இருக்கும்.
அது ரஜினி சார் பண்ணிருப்பார், இல்ல கமல் சார் பண்ணிருப்பார்.
ஸோ ஆமா, அது ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல, கதையே வேற மாதிரி தான் இருக்கும்.
கதையே இல்ல, இல்ல புரியுது, புரியுது. வேற மாதிரி இருக்கும். ஆமா.
ஸோ எதுல த்ரஸ்ட் இருக்குங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி வித்தியாசங்கள் அவர் அது அதாவது ஒரு இயக்குனரோ ஒரு ரைட்டரோ அடாப்ட் பண்ணிட்டே போகணும் அப்படின்னா அவரும் he has to allow other thoughts to come in. அதில் he believed in that. So அதனால வேற வேற சிந்தனைகளே கொஞ்சம் கடன் வாங்கி அதுக்கு மேலே டெவலப் பண்றதுங்கிறதும் ஒரு அப்படிதான் அவர் he has been doing it also.
ம்ஹ்ம். இப்போ மத்த மொழிகள் படங்கள் இப்ப தமிழ்ல கோலோச்சுற இயக்குனர்கள் வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் போய் வெற்றி எல்லாருக்கும் அமைஞ்சது கிடையாது.
ம் ம் ஆமா.
கேபி சார் வந்து அதை மரோச்சரித்ரா தெலுங்கு ஆகட்டும் இங்க சக்க போடு போட்டிருக்க நம்ம ஊர்ல எவ்வளவு பெரிய ஹிட் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓகே. ம்
ஏக் துஜே கிலேன்னு ஹிந்தியில போகும்போது அங்கேயும் மிகப்பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. கன்னடத்துலயுமே நீரோட ரேக்ககுலோன்னு நினைக்கிறேன், கரெக்டா சொல்றேன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ಎರಡು ரேகைகளும் கரெக்ட்.
இந்த மாதிரி எல்லா மொழிகள்லயுமே போய் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது எப்படி சாத்தியமாச்சுன்னு நினைக்கிறீங்க? ஒரு தமிழ்ல இருந்து இயக்குனர் எல்லா மொழிகளையும் போய் அங்க ஒரு சில்வர் ஜூபிலி பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்துருக்காரு.
ம் வெற்றிங்கிறது முதல்ல இப்போ சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்ல அவர் பண்ணினது எல்லாமே ஹிட்டுங்க. ஏன்னா I think the same type of mental இது இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி அந்த கேரக்டர்ஸுக்கு இருக்குது. அந்த ஜனங்களுமே இப்போ more or less Tamil, Telugu, Kannada, Malayalam to certain extent எல்லாம் ஒரே மாதிரி thinking. In fact Andhra he has more fans. KB சாருக்கு Andhra people they love him so much. அதே மாதிரி கன்னடத்தில். ஸோ அவரோட எல்லா சப்ஜெக்ட்ஸும் அங்கே நல்லா போயிருக்கு. But Hindi is not like that. North இது வேற.
இங்கே ஹிட்டான படங்கள்லாம் அங்கே போகல சரியா. Only Maro Charitra was the biggest hit Ek Duje Ke Liye. அதுக்கப்புறம் ஏக் நை பெஹேலி பண்ணார், அபூர்வ ராகங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் இது வறுமை நிறம் சிவப்பு, ஜராசி ஜிந்தகின்னு, அதெல்லாம் அந்த அளவு போகல. கமல் சார் வச்சு தான் பண்ணார், அந்த அளவு போகல. ஸோ அவருக்கு வந்து அந்த அந்த கல்ச்சர் அந்த இது அவ்வளவு ஒரு விருப்பம் இல்லை. அது அவர் அவ்வளோவா அவர் அப்புறம் ஸ்லோவாக குறைச்சுன்ட்டார். அது வேணாம். ஏன்னா இது ஹிட் ஆகும் பொழுது அங்கே ஒரு கமர்ஷியல் கன்சிட்ரேஷன்ஸ்க்காக போனார்.
ம்.
அதாவது ப்ரொடியூசர்ஸ் வந்து கேட்டாங்க, ஸோ why not அப்படி போனது தானே தவிர தான் உடனே ஹிந்தியில் போய் ஆல் இண்டியா லெவலில் இது பண்ணணும், அதுக்கேற்ற லெவலுக்கு சம்பாதிக்கணும் அந்த மாதிரி. See, earnings was never his intention. தன்னோட வேலையை எங்கே நான் அழகாக செய்ய முடியுங்கிறது தான் அவர் பார்த்தார். ஸோ இது தெலுங்குல வந்து ஆல்மோஸ்ட் சைமல்டேனியஸாக எடுத்திருக்காங்க. தமிழ் தெலுங்கு, தமிழ் தெலுங்கு பைலிங்குவல் நிறைய எடுத்திருக்காங்க.
ஆமா, பைலிங்குவல் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க இல்லையா?
அது நினைத்தாலே இனிக்கும்லேருந்து நிறைய படங்கள்.
40 நாட்கள் அந்த மாதிரி 2 லாங்குவேஜ்.
ஆமாம், அந்துலேனி கதாலாம் அப்புறமா எடுத்தது, வேற ஆர்டிஸ்டே.
வந்து
இங்கே சுஜாதா, அங்கே ஜெயபிரதா. ஸோ அங்கே ஆமாம், அந்த மாதிரி.
ரஜினி ஜெய் கணேஷ் சார், அங்க ரஜினி சார் பண்ண.
கமல் இருப்பாரா தெரியல.
அவர் மட்டும் தான் I think அந்த பஸ் கண்டக்டரா வருவார்.
கமல் அங்கே வேற ஒருத்தர் நாராயண் ராவ்னு ஒருத்தர், நாராயண் ராவ்னு பஸ் கண்டக்டரா கமல் எண்டில் அந்த ரோலை மட்டும் பண்ணுவார்.
ஆக்சுவலி பஸ் கண்டக்டரா வருவார்னு நினைக்கிறேன். கண்டக்டர் கமல் சார் எண்டில் வருவார்.
ஏன்னா கமல் இல்லாமல் படம் இருக்கக்கூடாது அந்த மாதிரி.
<laughs> ஓ.
ஸோ அது அப்படி இருந்ததா. ஹிந்தி வாஸ் டிஃப்ரெண்ட்டுங்க. அவருக்கு வந்து அவ்வளவு ஒர்க் அவுட் ஆகாது.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.